இந்த வீடியோவை தொடங்குவதற்கு முன் நான் உங்களிடம் ஒன்றை சொல்ல வேண்டும். இது ஒரு அரசியல் சார்ந்த வீடியோ அல்ல. இது ஒரு கட்சிக்கு ஆதரவாகவும் இல்லை, எதிராகவும் இல்லை. ஒரு மனிதனுடைய வலியை இன்னொரு மனிதன் புரிந்து கொள்ள முயற்சிக்கின்ற ஒரு குரல். இன்று நாம் பேசப்போகின்ற நாடு பங்களாதேஷ். நான் பேசப்போகும் விடயம் பங்களாதேஷில் மட்டுமல்ல, எங்கு பார்த்தாலும் ஒரு நாட்டினுடைய அதிகாரம் எப்படி ஒரு நாட்டின் இதயத்தை மெதுவாக இறுக்குகிறது என்பதைத்தான் செய்திகளில் நாம் பார்த்திருப்போம். வங்களாதேஷில் போராட்டம் வெடித்திருக்கின்றது, பாதுகாப்பு நிலை ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது, அமைதி வழமைக்கு திரும்புகிறது அப்படி என்றவாறு. ஆனால் நான் கேட்கின்றேன், ஒரு நாட்டில் தினமும் மக்கள் தெருவில் இறங்குகிறார்கள் என்றால் அது திட்டமிட்ட கலவரமா அல்லது திட்டமிட்ட மௌனத்தின் வெடிப்பா? இந்த கேள்வி உங்களிடமும் எழும்பினால் எனது பார்வையில் நான் உங்களுடன் பேசப்போகின்றேன். வணக்கம், நான் thanuras. நான் இலங்கையிலிருந்து தான் பேசுகின்றேன். ஏனெனில் இந்த காட்சிகள் எனக்கு புதிதல்ல. பெட்ரோலுக்கு வரிசை, அரசு மீது கோபம், வாழ்வதற்கு பயம், நம்பிக்கை இழப்பு, இவையெல்லாம் நானும் அனுபவித்தவை. அதனால்தான் பங்களாதேஷை என்னால் ஒரு அயல் நாடாக பார்க்க முடியவில்லை. அது எனக்கு ஒரு எச்சரிக்கையாக தெரிகிறது. இந்த வீடியோவில் நான் உங்களை அழவைக்கப் போவதில்லை. ஆனால் உங்களுடைய மனசுக்குள் அமைதியான ஒரு கேள்வியை எழுப்பச் செய்வேன். இது அவர்களுக்கு மட்டுமில்லை, நமக்கும் வருமா? ஒரு நாட்டினுடைய இன்றைய கோபத்தை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதன் நேற்றைய காயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். பங்களாதேஷ் ஒரு சாதாரண நாடு அல்ல, அது போராட்டத்தில் பிறந்த நாடு. 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷ் பாகிஸ்தானிடமிருந்து பிரிந்து வந்தது. அது ஒரு அரசியல் பிரிவு அல்ல, அது இரத்தத்தினால் எழுதப்பட்ட விடுதலை. லட்சக்கணக்கான உயிர்கள் இழப்பு, அழிக்கப்பட்ட பல கிராமங்கள், துயரத்தில் பிறந்த ஒரு நாடு. ஒரு குழந்தை பிறந்தவுடன் அழுவது இயல்பு. ஆனால் பங்களாதேஷ் பிறந்த நாளிலிருந்தே அழுது கொண்டே வளர்கிறது. சுதந்திரத்துக்கு பின்பு அங்கு என்ன வந்தது? நிலைத்த அரசியலா? இல்லை. கொலைகள், இராணுவ ஆட்சி, அவசர சட்டங்கள் என ஜனநாயகம் காகிதத்தில் மட்டுமே எழுதப்பட்டு இருந்தது. ஆனால் அதிகாரம்தான் நாட்டை நடாத்தி கொண்டிருந்தது. ஒரு நாட்டில் தொடர்ந்து அவசரம் என்ற பெயரில் மக்கள் மௌனமாக்கப்படும் போது அந்த மௌனம் ஒரு நாள் சத்தமாக மாறும். பங்களாதேஷில் என்று நாம் பார்ப்பது அந்த சத்தம்தான். பல ஆண்டுகளாக பங்களாதேஷ் மக்கள் ஒரு விடயத்தை கற்றுக்கொண்டார்கள். அதிகாரம் மாறலாம், ஆனால் நம்முடைய வாழ்க்கை மாறாது என்ற கசப்பான உண்மையை மாத்திரம். இந்த உணர்வுதான் மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் ஒரு மனிதன் ஏமாற்றம் அடைந்தால் பொறுமையாக இருப்பான். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் போனால் அவன் எதையும் இழக்க தயாராகி விடுவான். இப்பொழுது இன்றைய பங்களாதேஷ் பற்றி பேசுவோம். வரலாறு எல்லாம் சரி, கடந்த காயங்கள் எல்லாம் சரி, ஆனால் இப்பொழுது ஏன் இந்த நிமிடத்தில் ஏன் மக்கள் தெருவில் இறங்குகிறார்கள்? இந்த நிமிடத்தில் ஏன் பயம் கோபமாக மாறுகிறது? ஒரு நாட்டில் பிரச்சினை மெதுவாக வரலாம், ஆனால் மக்கள் ஒரே நேரத்தில் பல இடங்களில் எழுந்தால் அது திடீர் கோபம் அல்ல, அது நீண்ட கால அடக்குமுறையின் சேர்க்கை. வங்களாதேஷில் என்று மக்கள் பேசும் வார்த்தை நாம் கேட்கப்படவில்லை, இது அரசியல் வாசகம் அல்ல. இது ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை பற்றி பேச முடியாமல் போகும் தருணத்தின் வாக்கியம். எதிர்க்கட்சிகள் இருக்கின்றன, ஆனால் அவை பேசுகின்றதா? ஊடகங்கள் இருக்கின்றன, ஆனால் அவை கேள்வி கேட்கிறதா? தேர்தல்கள் நடக்கின்றன, ஆனால் மக்கள் நம்புகின்றார்களா? இங்குதான் ஜனநாயகம் பேருக்கு மட்டும் மெதுவாக மாறுகின்றது. ஒரு நாட்டின் அமைதி அதிகமாக பேசப்படும் போது அந்த அமைதி உண்மையாக வந்ததா அல்லது பயத்தினால் வந்ததா என்று கேட்க தோன்றும். ஒரு மாணவன் சமூக வலைத்தளத்தில் ஒரு கேள்வி கேட்கின்றான். அவன் அரசியல்வாதி அல்ல, அவன் தன் எதிர்காலம் பற்றியே கேட்கின்றான். ஆனால் அந்த கேள்வி அச்சுறுத்தலாக மாறுகிறது. ஒரு தொழிலாளி சம்பள உயர்வு பற்றி பேசுகின்றான். அவன் புரட்சி பேசவில்லை, அவன் வாழ பேசுகின்றான். ஆனால் அந்த குரல் ஒடுக்கப்படுகிறது. இதுதான் மக்கள் உள்ளுக்குள் சேமித்து வைத்த கோபத்தின் ஆரம்பம். ஒரு நாள் ஒருவர் தெருவில் நிற்கின்றார். அடுத்த நாள் 100 பேர், அடுத்த வாரம் 1000 பேர். அரசுகள் இதை கட்டுப்படுத்தலாம் என்று நினைக்கலாம், ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. இங்கேதான் ஒரு முக்கிய விஷயம். மக்கள் குழப்பத்தை விரும்பவில்லை, அவர்கள் குழப்பத்தில் இறங்கவில்லை, அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஒரு மனிதன் தன் வீட்டில் அமைதியாக இருந்தால் அவனை தெருவுக்கு இழுக்கும் சக்தி மிகவும் பெரிதாக இருக்க வேண்டும். அதுதான் இப்பொழுது பங்களாதேஷில் நடக்கிறது. இப்பொழுது இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. பங்களாதேஷ் உண்மையில் வளர்ந்து கொண்டிருக்கிறதா? அரசு சொல்கிறது ஆம், அறிக்கையில் சொல்கின்றன எக்ஸ்போர்ட் உயர்கிறது, உலகம் சொல்கிறது டெவலப்பிங் சக்சஸ் ஸ்டோரி. ஆனால் ஒரு சாதாரண மனிதன் என்ன சொல்கிறான்? அவன் சொல்வது, நான் வேலை செய்கிறேன், ஆனால் வாழ முடியவில்லை. பங்களாதேஷ் உலகில் முக்கிய துணி உற்பத்தி செய்கின்ற நாடுகளில் ஒன்று. உலகிலே பெரிய பிராண்டுகள் தங்களுடைய ஆடைகளை அங்கு தைக்க வைக்கின்றனர். ஆனால் அந்த ஆடைகளை தைக்கின்ற கைகளினுடைய வாழ்க்கை அங்கு எவ்வாறு இருக்கிறது? 12 மணி நேர வேலை, சில சமயங்களில் 14 மணி நேர வேலை. ஆனால் வேலைக்கேற்ற சம்பளம் இல்லை. மாத இறுதியில் கணக்கு போட்டால் வாடகை, உணவு, போக்குவரத்து எல்லாம் போன பிறகு எதுவும் அங்கு மீதமில்லை. விலை உயர்கிறது, அரிசி விலை, எண்ணெய் விலை, மருந்து விலை. ஆனால் சம்பளம் அசையவில்லை, அப்படியே இருக்கிறது. இங்கேதான் GDP வளர்ச்சி என்ற வார்த்தை ஒரு ஏமாற்றமாக மாறுகிறது. ஏனெனில் வளர்ச்சி கணக்கில் இருக்கிறது, வாழ்க்கையில் இல்லை. ஒரு தந்தை தன் குழந்தையின் கல்வியை பற்றி கனவு காண்கின்றான். ஆனால் கட்டணத்தை பார்த்தவுடன் அந்த கனவு கண்ணீராகி விடுகிறது. ஒரு இளைஞன் படித்து முடித்துவிட்டு வேலை தேடுகின்றான். ஆனால் வேலை கிடைத்தாலும் அது வாழ்க்கையை கட்டும் அளவுக்கு போதவில்லை. இங்கேதான் ஒரு ஆபத்தான நிலை உருவாகிறது. இளைஞர்களிடம் வேலை இருக்கலாம், ஆனால் எதிர்காலம் இல்லை. எதிர்காலம் இல்லாத இளைஞன் ஆபத்தானவன். அவன் வன்முறையாளன் அல்ல, ஆனால் அவன் இனி எதையும் இழக்கப் போவதும் இல்லை. இதைத்தான் எந்த அரசும் பயப்பட வேண்டும். ஆனால் பெரும்பாலும் அந்த பயம் மிக தாமதமாகவே வருகிறது.
வங்களாதேஷில் இப்பொழுது பொருளாதாரம் அரசியலோடு நேரடியாக மோதுகிறது. மக்கள் ரொட்டியை பற்றி பேசும்போது அரசு கட்டுப்பாட்டை பற்றி பேசுகிறது. இந்த இரண்டும் ஒரே நேரத்தில் நீண்ட நாள் நடக்காது. இந்த இடத்தில் நான் ஒரு விஷயத்தை மிகவும் தெளிவாக சொல்ல வேண்டும். வங்களாதேஷை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போது நான் இலங்கையை மறக்க முடியாது. ஏனெனில் இந்த காட்சிகள், இந்த கோபம், இந்த பயம், இந்த மௌனம் இவையெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிந்தவை. 2022 ஆரம்பத்தில் இலங்கையில் சொன்னார்கள், இது தற்காலிகமான பிரச்சினை. சிலர் அரசியலுக்காக பேசினார்கள், அமைதி திரும்பும் என்று. ஆனால் மக்கள் வயிறு அரசியலை கேட்கவில்லை. பெட்ரோல் வரிசையில் நின்ற மனிதன் அரசியல் பேசவில்லை. அவன் நாளைக்கு வேலைக்கு போக முடியுமா என்பதைத்தான் யோசித்தான். அந்த நாளில் இலங்கை அரசியல் மக்களை உணரவில்லை, மக்களும் அரசியலை நம்பவில்லை. அந்த இடத்தில்தான் ஒரு முக்கியமான திருப்பம் வருகிறது. மக்கள் பயத்தை விட கோபத்தை தெரிவு செய்கிறார்கள். இன்று அந்த நிலைதான் வங்களாதேஷில். ஆரம்பத்தில் எச்சரிக்கைகள் இருந்தன, இது பெரிதாக மாறாது என்று நினைத்தனர். ஆனால் மக்கள் மனதில் ஏற்கனவே பெரிதாகிவிட்டது. இலங்கையில் ஒரு பாடம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? மக்களை நீண்ட நாட்கள் பொய் நம்பிக்கையில் வைத்திருக்க முடியாது. வங்களாதேஷ் அந்த எல்லைக்குள் மிக அருகில் வந்திருக்கிறது, அல்லது அதை ஏற்கனவே கடந்து விட்டதோ என்ற கேள்வி எழுகிறது. இதுதான் வங்களாதேஷின் கதை இலங்கைக்கு சொல்லும் எச்சரிக்கை. அதே நேரத்தில் இலங்கையின் கதை வங்களாதேஷுக்கு சொல்லும் எச்சரிக்கை. நாம் ஒருவரிடமிருந்து ஒருவன் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வரலாறு மீண்டும் மீண்டும் அதே பாடத்தை கடினமாக கற்பிக்கும். இந்த வீடியோவை இங்கே முடிக்கலாம் ஒரு செய்தி போல. ஆனால் நான் முடிக்க விரும்பவில்லை. ஏனெனில் வங்களாதேஷில் நடப்பது ஒரு நாட்டின் தனிப்பட்ட பிரச்சினை அல்ல, அது ஒரு காலத்தின் அறிகுறி. உலகம் முழுவதும் மக்கள் ஒரே கேள்வியை கேட்க ஆரம்பிக்கின்றார்கள்: நாம் உழைப்பதன் பயன் எங்கே? இந்த கேள்வி அரசுகளுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த கேள்வி தவிர்க்க முடியாது. ஒரு அரசு தன் மக்களை கட்டுப்படுத்த நினைத்த நாட்களிலிருந்து அது தன் முடிவை தானே எழுதத் தொடங்குகிறது. அதிகாரம் ஒரு காலம் வலிமையாக இருக்கலாம், ஆனால் அது மக்களின் மனசை வெல்லவில்லை என்றால் அந்த வலிமை வெறும் பயம் மட்டுமே. பயம் ஒரு நாள் முடிவடையும், ஆனால் மனிதனின் நினைவு முடிவடையாது. வங்களாதேசுக்கு இன்று ஒரு சோதனை, ஜனநாயகத்திற்கு, மனித உரிமைக்கு, ஆட்சியின் பொறுப்புக்கு. நாம் இந்த சோதனையை வெறும் பார்வையாளராக பார்த்து கொண்டே இருந்தால் நாளை அதே சோதனை நம்மிடமும் வரும். அதனால்தான் நான் இந்த வீடியோவை ஒரு கேள்வியோடு முடிக்கின்றேன். மக்கள் பேச ஆரம்பித்த பிறகு அரசுகள் கேட்க கற்றுக்கொள்கின்றதா, அல்லது வரலாறு மீண்டும் எழுதப்படுகின்றதா? இந்த கேள்விக்கு பதில் வங்களாதேஷிடம் இல்லை, அது நம்மிடமே இருக்கிறது. நான் ஒரு அரசியல்வாதியும் அல்ல, நான் ஒரு செய்தியாளரும் அல்ல. நான் இலங்கையிலிருந்து பேசுகின்ற ஒரு சாதாரண மனிதன். என்னை போன்ற சாதாரண மனிதனுடைய குரல்தான் ஒரு நாள் வரலாற்றையே மாற்றுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், அப்படியே நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.